வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கேஸ் சிலிண்டர் வாங்குவதில் குறிப்பிட்ட கட்டுப்பாடு ஒன்று விதிக்கப்பட்டுள்ளது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா எல்பிஜி சிலிண்டர் வந்து நுகர்வோரின் பயோமெட்ரிக் சான்று அங்கீகாரம், அதாவது நுகர்வோர் வீட்டு வாசலிலே வந்து மேற்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 70 to 80% delivery பயனாளிகளுக்கு வந்து பயோமெட்ரிக் சாதனங்கள், அந்த பயோமெட்ரிக் மிஷின் கொடுத்துட்டாதாவும் சொல்லியிருக்காங்க. வீடுகளில் பயோமெட்ரிக் சான்று அங்கீகாரம் சோதனை செய்யப்பட்டு தான் சிலிண்டர் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. நாடு முழுவதும் கேஸ் சிலிண்டர் வாங்குவதற்கான முக்கியமான சில விதிகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதார் மூலம் கேஒய்சி கட்டாயம் பூர்த்தி செஞ்சால் மட்டும்தான் கேஸ் சிலிண்டர் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதார் கேஒய்சி இல்லாமல் சிலிண்டர் வாங்க முடியாது. மேலும் மானியம் வந்து தடையாகும். ஆதார் பயோமெட்ரிக் அப்டேட் கேஒய்சி பண்ணலாம், மானியம் தடையாகும்னு சொல்லியிருக்காங்க. இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழே சிலிண்டர் வாங்கினவங்களுக்கு இந்த மானியம் தடையாகும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு சிலிண்டர் நிறுவனங்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பயோமெட்ரிக் அப்டேட், அதாவது உங்களுக்கு சர்வர் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஸ்கேனிங் ஆக முடியலனாலும் சிலிண்டர் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மானியத்தில் மட்டும் தடையாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி எந்த ஒரு சர்வர் ப்ராப்ளமும் வராத அளவுக்கு நாங்கள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் பயோமெட்ரிக் அப்டேட் கம்பல்சரி பண்ணாதான் உங்களுக்கு வந்து மானியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்வர் எடுக்காத இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலிண்டர் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பயோமெட்ரிக் அப்டேட் எல்லாமே பண்ணிடுங்க. பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணாதீங்க, உடனடியாக பண்ணிடுங்க. பண்ணிட்டா உங்களுக்கு சிலிண்டரு ப்ளஸ் மானியத்தில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.